bjp ஒரு மாநிலத்தில் தேர்தலில் போட்டியிடுகிறது என்றால் முதலில் அது கூட்டணி வைக்கும் அமைப்பு அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, தேர்தல் நெருக்கத்தில் தேர்தல் ஆணையம். ஃபஸ்ட்டு பிஜேபியோட கூட்டணி அமைப்புகள் எதுன்னு கேட்டிங்கன்னா இதுதான். ed, சில இடங்களில் சிபிஐ, இன்கம் டேக்ஸ், எல்லா இடங்கள்லையும் இன்கம் டேக்ஸு, சில இடங்களில் டிஆர்ஐ, அண்ட் இன்வேரியபிளி ஆல் எலெக்ஷன்ஸில் bjp கூட்டணி வைக்கிற ஒரு அமைப்பு எதுன்னா தேர்தல் ஆணையம். அப்போது அந்த ஃபஸ்ட்டு வந்து கூட்டணி அமைப்புகளை வேலை செய்கிறதுக்கு அனுப்புவாங்க. ஒரு மாநிலத்தில் எந்த மாநிலத்தில் தேர்தல் நடக்குதோ அந்த மாநிலத்துக்கு அனுப்புவாங்க. இப்போ நான் ஏற்கனவே தொடர்ந்து சொல்லி கொண்டிருந்தேன், இந்த டாஸ்மாக்கு குடும்பத்தை நோக்கி போகும்னு சொல்லிட்டு இருந்தேன். நினைவு இருக்காப்பா?
சரி,
டாஸ்மாக்கில் ஆதாரம் இருக்குது, குடும்பத்தை நோக்கி போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். இவர்களும் அந்த பதட்டத்தின் காரணமாக தான் தப்பு தப்பாக எதிர் நடவடிக்கை எடுத்தார்கள். நினைவு இருக்கிறதா? டாஸ்மாக் நிறுவனத்தை விட்டு
வழக்கு போட சொன்னார்.
உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது பெஞ்ச் மாறிடுச்சு. ஜஸ்டிஸ் MS Ramesh bench முன்னாடி வந்து இது போகுது. போன உடனே தே கிராண்டட்
அவங்க விலகிக்கிட்டாங்கல்ல சார்.
2 நீதிபதிகள் அமர்வு அது.
இரண்டு நீதிபதிகள் அமர்வு அதில் போகிறாங்க. போகும்போது justice MS Ramesh and justice Senthilkumar அந்த பெஞ்சில் போகுது.
சுந்தர்மோகனா, Senthilkumar.
போகும்போது அவங்க வந்து டெம்பரரியாக மீண்டும் நாங்கள் இந்த வழக்கை திங்கட்கிழமை விசாரிக்கிறோம், அதுவரை நீங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்காதீர்கள் என்று அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்டனர்.